வணக்கம். மூலாதார சக்கரத்தோட தொடர்பு கொண்ட இன்னும் ஒரு முத்திரையை பார்க்குறோம். இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ விஷ்ணு பெயரை போன வீடியோவில் உபயோகித்ததால் இப்போ இன்னொரு ஒரு தேவி பெயரை உபயோகிக்கலாம். காளி முத்திரை. காளின்னா சன்ஸ்கிருதத்தில் என்ன அர்த்தம்? ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று நேரம், காலம். இன்னொன்று வந்து கருமை நிறைய உடையவர்னு அர்த்தம். அந்த காளின்றது சக்தியை குறிக்கும் பொழுது ரொம்ப கோ ஆவேசமாக கோபமாக இருக்க ஒரு சக்தி, இது அழிக்கக்கூடிய சக்தின்னுவாங்க. உண்மைதான். எதை அழிக்குது? நம்மளுடைய தீய எண்ணங்களை, எதிர்மறை எண்ணங்களை அழிக்கிறதுக்கு இது உதவுது. நம்ம உடம்புல தேவையில்லாமல் என்ன இருந்தாலும் சரி, கோபம், அகங்காரம் ஆகிய உணர்வுகளாக இருக்கட்டும், அல்லது தீய எண்ணங்களாக இருக்கட்டும், எதிர்மறை எண்ணங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நசுக்கி சூலத்தால் எடுத்து எரியிற சக்தி தான் இது. இதை வந்து நம்ம செய்யும் பொழுது இந்த மூணு விரல்லையும் நல்லா முடிக்கிறோம். ஆட்காட்டி விரல் வந்து ரெண்டு எப்படி இருக்குது, கட்டை விரல் வந்து ஒன்று மேலே ஒன்று, இடது கை கட்டை விரல் வந்து இங்கே பார்க்கும்பொழுது சுண்டு விரல், வலது கை சுண்டு விரல் வெளிப்பக்கமாக இருக்கணும். வலது கை கட்டை விரல் மேலே இடது கை இடது கை கட்டை விரல் வந்து மேலே ஏறி இருக்கணும். உங்களுக்கு இப்போ இதை பார்க்கும்பொழுது வேறு ஒரு ஞாபகம் வருதா? இந்த முத்திரை பேர் சேப்பன முத்திரைன்னு இன்னொரு பேர் உண்டு. அதாவது நம்ம அந்த எதிர்மறை எண்ணங்களை அழிக்கும் பொழுது நம்ம என்ன சொன்னோம்னா, இது நம்ம உடம்பை விட்டு போகணும், வேறு யார் மேலேயும் காமிச்சிடாதீங்க இப்படின்னு காமிக்கும் பொழுது தரையை நோக்கி கீழே காமிக்கணும் இது. அப்போ தான் அந்த எண்ணங்கள் வந்து பூமி தாய்க்கு போய் அங்கேருந்து அது போயிடும், யாரையும் பாதிக்காது. புரிஞ்சுதா? காளி முத்திரை அல்லது சேப்பன முத்திரை. இப்படி டைரக்ட் பண்ணும்போது நம்மளுடைய எல்லாம் போயிடுது. ஸோ எல்லாமே தீய எண்ணங்கள்லாம் போயிட்டால் என்ன பண்ணலாம்? நம்ம நல்ல எண்ணங்களை வரவேற்கலாம். நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகள், சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லாருக்கூடையும் பகிர்ந்துக்கிறது, ஒரு எல்லாருக்கும் உதவி செய்கிறது, அந்த மாதிரி நல்ல எண்ணங்களையாக வளர்த்துக்கலாம். காளி முத்திரை. வணக்கம்.